ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. எத்தனை நாள் ஏங்கிக் கொண்டிருந்தாய் தெரியுமா? நல்லது மனத்தை அழிப்பதில்லை, அழைக்களிப்பதில்லை. முடிவுகளை எடுத்துவிடு. நான் இருக்கிறேன் உன்னோடு. நாளை நீ நினைச்சது நிச்சயம் நடக்கும். சில காரணத்தால் தான் உனக்கு கிடைத்த வாய்ப்பை உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியாமல் போயிட்டது. ஆனாலும் திரும்ப உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன். அந்த வாய்ப்பை தக்கபடி வச்சுக்கோ. உன் மனதில் உறுதியோடு இரு. அடுத்த வாய்ப்பு நிச்சயமாக உன் வசமாகும். என் பிள்ளை நீ, என் பக்தன் என்பது சாதாரண காரியம் இல்லை. யாரிடமும் இல்லாத மன தைரியம் உடையவனாக என் பிள்ளைகள் இருப்பார்கள். என்னையே நம்புகிற யாரும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டார்கள். தலைபோகிற விஷயமானாலும் என் முருகன் இருக்க என்ன கவலை என்று எதிர்த்து நிற்பார்கள். நீயும் அந்த தைரியத்தோடு இருக்க. இப்போது நிம்மதியாக தூங்கு. நான் சொல்லியது, நான் பேசியது உன் மனதிற்குள் ஊன்றி நிற்கணும். தேவையானதை மட்டும்தான் நீ மற்றவர்களிடம் பேசணும். தேவையில்லாததை நீ பேசக்கூடாது, பேசி வளர்க்கக்கூடாது. இப்போது என்ன நடக்கிறது, அதற்கு என்ன செய்ய வேண்டும், அதற்கு என்ன அச்சாரம் போட வேண்டும், அவ்வளவுதான். அதற்குரிய வேலையை மட்டும் பார்க்கணும். அடுத்து என்ன செய்வது, அடுத்து என்ன செய்வது என்று இப்போ நடப்பதை நீ கோட்டை விட்டு விடக்கூடாது. இதை மட்டும் செய். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. தன்னம்பிக்கை இழந்து விடாதே. உன் முருகன் நான் இருக்கிறேன். உனக்காக இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இருப்பேன். உனக்கு துணையாக நான் வந்து கொண்டே இருப்பேன் என்றுதான் சொல்ல வருகிறேன். உன் இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டிருக்கும் போது உனக்கு துணையாக நான் பின் வந்து கொண்டே இருப்பேன். நீ எந்த நிலையில் எங்கே எப்படி இருந்தாலும் அங்கே உன்னை காப்பதற்கு உனக்காக இந்த முருகன் என்றுமே உண்டு. நம்பு, முழுவதுமாக நம்பு. என் பிள்ளை, நீ கஷ்டத்திலும் நேர்மையாக இருக்கிறாய். நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாமல் இருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளையை தன்னந்தனியாக இருக்க விட்டு விடுவேனா, கைவிட்டு விடுவேனா? உன்னை அவமதித்தவர்கள் முன் தலை நிமிர்ந்து நிற்பாய்.
உன்னை மாட்டிவிட்டவர்கள் முன் தலை நிமிர்ந்து நடக்கப் போகிறாய். எல்லோரிடமும் சொல், எனக்கு என் முருகன் இருக்கிறார் என்று எல்லோரிடமும் சொல். உருக்குலைந்து கிடந்து விட்டது உன் வாழ்க்கை என்று நீயாக நினைத்து கொள்ளாதே. இல்லை தங்கமே, பலருக்கு முன் உதாரணமாக உன்னை வாழும்படி செய்யப் போகிறேன். யாம் இருக்க பயமேன் தங்கமே. யோசிச்சுப்பா. கடந்த நாட்கள் சொன்னாய், என்ன சொன்னாய்? நான் கஷ்டப்பட்ட காலத்தில் என் கண்ணீரை துடைத்து என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்திய கடவுள் என் தகப்பன் முருகன் என்று யாரிடம் சொன்னாய்? ஞாபகம் இருக்கிறதா? ஞாபகப்படுத்திப்பார். அப்படிப்பட்ட என் பிள்ளையா என்னிடம் கடிந்து கொள்கிறாய், கோபம் கொள்கிறாய்? வேண்டாம் தங்கமே. இன்று நீ துன்பத்தில் இருக்கலாம், நாளை கனவில் கூட காண முடியாத இன்பத்தை அடைவதற்கு நான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். கவலையை கண்காணாத தூரத்தில் தூர வைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ துயரங்கள், எவ்வளவோ பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து விட்டாய். உன்னால் முடியும் முடியும் என்று உன் உறவை பக்கத்தில் வைத்திருந்தேனே, உன்னை தட்டி கொடுப்பதற்கு. அந்த உறவை விட்டு விடாதே, அவ்வளவுதான் சொல்கிறேன். கொஞ்சம் விட்டு கொடுத்து போ, கொஞ்சம் விட்டு கொடுத்து போ. விட்டு கொடுத்து போனால் உன்னிடம் தோல்வி கூட தோற்று போகும் தங்கமே. கொஞ்சம் அனுசரணையோடு வாழ பழகு. எந்த நிலையிலும் சிடு சிடுவென்று இருக்கக்கூடாது, கடுகடுவென்று இருக்கக்கூடாது. கொஞ்சம் யோசித்து நல்லதா கெட்டதா என்று முடிவிடு. டப்பென்று பேசிவிடாதே. அந்த உறவு உனக்கான உறவு. உறவிடம் அன்பு வச்சிக்கோ, கோபப்படக்கூடாது. படபடவென்று பேசினால் சிதறிப்போகும் தங்கமே. வாழ்க்கை அல்லவா? நீ வாழும் வாழ்க்கை எப்பேற்பட்டது என்று உனக்கு தெரியவில்லையா? எப்படி அனுசரித்து போக வேண்டும் என்று உனக்கு எத்தனை முறை சொல்லிவிட்டேன். எந்த நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாக வச்சுக்கிடணும் தங்கமே. அந்த அமைதிதான் உன் அன்பை வலுப்படுத்தும், பலப்படுத்தும். வேறு யாரும் உனக்கு ஆறுதல் சொல்ல தேவையில்லை. உன்னோடு உன் உறவு மட்டும் இருந்தால் போதும். ஒதுக்கி வைத்து விடாதே, தள்ளி வைத்து விடாதே. உன் உறவு உனக்கான உறவு. உன்னை விட்டால் அவர்களுக்கு வேறு யாரும் இல்லை. ஒற்றுமையாக வாழணும். நிச்சயமாக என் பிள்ளை என் பேச்சை கேட்டால் அற்புதம் நிகழ்த்துவேன். என் பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கும் உன் துணைக்கும் உண்டு. கருணைக்கடலே கந்தா போற்றி என்று மட்டும் பதிவிடு.
கருணை கடலே கந்தா போற்றி என்று பதிவிடு. நிச்சயமாக நாளை நீ நினைத்ததை நடக்கச் செய்வேன். நான் நடத்தி காண்பிக்கிறேன் தங்கமே. ஏன் நீ கவலை கொள்கிறாய்? உன்னோடு உன் முருகன் நான் இருக்கும்போது எதை கண்டும் பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, அழக்கூடாது, கலங்கக்கூடாது, ஒடிந்து போய் உட்கார்ந்திடக்கூடாது. உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் நான் வந்து கொண்டே தான் இருக்கிறேன். நான் உன்னை எந்த விஷயத்திலும் இருந்தும் வெளிக்கொண்டு வந்து விடுவேன். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிட்டு போகட்டும். முருகா, நீ கேட்டதை தரவில்லை என்று மட்டும் சொல்லக்கூடாது. இருப்பதை கொண்டு வாழ்ந்துவிடு. இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படக்கூடாது. எப்போ தர வேண்டுமோ அப்போ தந்து விடுகிறேன். இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நினைத்த அனைத்தும் நடக்கும். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். அதனால் தான் உறுதியாக சொல்கிறேன் பிள்ளைக்கு, நாளை நீ நினைத்த காரியம் நடக்கும். எப்போது தூங்கு, சந்தோஷமாக தூங்கு. இதுவரை நடக்குமா நடக்காதா என நினைத்தது சர்வ நிச்சயமாக நடக்கும். இன்று நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றுவேன். நீ எப்போதுமே என் முருகன்தான் எனக்கு கதி என்று இருக்கும் என் பிள்ளைக்கு, என் முருகன் எனக்கு அனைத்தும் பார்த்து கொள்வார் என்று நினைக்கும் பிள்ளைக்கு, என் மேல் நீ எப்படியெல்லாம் முழு நம்பிக்கை வைத்தாயோ அன்றிலிருந்தே உனது வாழ்க்கையில் அனைத்து சுகதுக்க நிகழ்விற்கும் நான் பொறுப்பாகிவிட்டேனே. என் தங்கமே, என் செல்லமே, உன் மனதில் 1008 கேள்விகள், ஏன் இப்படி நடந்தது என்று, ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று. நீ ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கோ, மறக்கக்கூடாது. நீ நம்பிக்கை இழக்காமல் என் கையை பிடிச்சிக்கோ. நடப்பது அனைத்தும் நல்லதாக நடக்கும். யாம் இருக்க பயமே. நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும், சர்வ நிச்சயமாக நடக்கும். கருணைக்கடலே கந்தா போற்றி என்று பதிவிடு. உனக்கானதை நான் நிச்சயமாக செய்து முடித்து தருவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.